அந்த Hindi Santhanam நடிச்ச படம்
சார், Santhanam நடித்த படம் சார் அது. Santhanam நடித்த படத்துல வந்து ஒரு ட்ரெயிலில் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா நாமம் வச்சிருக்காங்க.
கோவிந்தா கோவிந்தா சொல்லிட்டு கடவுள்னு ரேப் சாங்கா பண்ணிட்டாங்க. அது ஆல்ரெடி தமிழ்நாட்டுல இஷ்யூ நடக்குதுன்னு சொல்லிட்டு கேட்கறோம். இங்க நாங்கெல்லாம் திருப்பதியில எது இஷ்யூ இருந்தாலும் கூட அது மேல ஃபைட் பண்றோம். அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம் ஒரு வாட்டி. ரொம்ப எங்க யாரு இருக்கா பெருமாள் யாரு ப்ரே பண்றாங்க எல்லாருக்கும் ரொம்ப பாதையா இருக்கு அந்த வீடியோ பார்க்க. ஒரு வாட்டி அந்த வீடியோ நீங்க பார்க்கணும். ரொம்ப சிலர் எதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல. அதுக்கு சென்சார் போர்டு கூட அனுமதி கொடுத்துச்சு, அலோ பண்ணுச்சு.
எல்லாம் பண்ணிச்சு.
இப்போ அவங்க அங்க சீஃப் மினிஸ்டர் அவங்க டிப்யூட்டி சீஃப் என்ன பண்ணது இல்லை, அவங்க பர்மிஷன் இல்லாத வராது இல்லை. இது அவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் இந்த மாதிரி வரும்.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தது.
இதை கூட அப்செக்ஷன் பண்ணணும். இவ்வளவு இஷ்யூ நடக்குது பத்து நாளா,
நம்ம ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இது கொடுத்த ஒரு லெட்டர்.
அது நீங்க அப்போசிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நியாயம் பண்ற சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து
இந்த இந்த சாங்
இந்த சாங் அந்த படத்துல வச்சிருக்காங்க. ரொம்ப அசையம் இருக்குது. அதுல அவங்க சார் சாரி மன்னிச்சிடுங்க, நான் இந்த பாட்டு எடுத்துடுறேன், இல்லைன்னா உணர் பண்ற சொல்ல யாருக்கு நாங்க சொல்ல முடியாது. யார் என்ன பண்ற பண்ணிக்கங்க. இது எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துச்சுன்னா அந்த கவர்மெண்ட் கடவுள் ப்ரே பண்ண மாட்டாங்க. அவங்க அப்பா அவங்க பையன் இப்படியே பண்ணா இப்படி இங்க நாங்கெல்லாம் ஹட்டோம். இங்க திருப்பதி இருக்கோம் நாங்கெல்லாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வராங்க. நாங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கிறோம் இந்த வீடியோ பார்த்து. நீங்க அது மாதிரி ஆக்ஷன் எடுத்து உடனே அந்த படம் எப்படி நான் சாங் எடுத்த மாதிரி நீங்க பண்ணணும் ப்ளீஸ். Thank you sir.